Hello friends, welcome to Arul Akka Samayal. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, மஞ்சத்தூள் பாருங்கள், நாங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணியிருக்கோங்க. அது மாதிரி நீங்களும் நம்ம மஞ்சள் வாங்கி நல்லா காய வச்சு வெயிலில் ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வைக்கணுங்க. வச்சுட்டு இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். மஞ்சள் நம்ம கொம்பு வாங்கி காய வச்சு அரைக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடையில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். மஞ்சள் வந்து கொம்பு மஞ்சளும் இருக்கும், உருண்டை மஞ்சளும் இருக்கும். உருண்டையாக இருக்கும் மஞ்சள். இது வந்து கொம்பு. நம்ம தை மாதம் மாசி மாதமெல்லாம் புது மஞ்சள் வருங்க. அப்போ நம்ம நல்லா வாங்கி காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. பாருங்கள், நாங்கள் அப்படி தான் வாங்கி அரைச்சி வச்சுக்குவோம். கலரும் நல்லாயிருக்கும். நம்ம ஃபேஸுக்கு போடுறதுனாலும் போட்டுக்கலாம், சமையலுக்கும் போட்டாலும் நல்லா மணமாக இருக்கும். இது வந்து கொம்பு மஞ்சளுங்க. இந்த மஞ்சள் வாங்கி அரைச்சிங்கனாவே போதும், நம்ம குழம்பு சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் குளிக்கும்போது மேலுக்கெல்லாம் போட்டு அந்த கிருமியெல்லாம் வராமல் இருக்க நம்ம மஞ்சள் போடுவோம் பாருங்கள். அதுக்குமே நீங்கள் இந்த மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வாங்கி காய வச்சுருக்கோம். நல்லா ரெண்டு நாள் நல்லா காய வச்சுருங்க. அந்த மேலே பாருங்கள், அந்த கலரே மாறி ஒயிட் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மிஷினில் நம்ம மிக்சியில எல்லாம் அரைக்க முடியாது, மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குங்க. நல்லா காய வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த மஞ்சள் வந்து பூச்சி பிடிக்காதுங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு கிலோவுக்கு எவ்வளோ வந்திருக்கு. ஒரு கிலோ வந்து நாங்கள் வந்து இரநூறுபான்னு வாங்கினோம். இப்போ தை மாசியெல்லாம் சீசன் டைம் வாங்கினீங்கன்னா ரேட் கம்மியாக கிடைக்குங்க. வாங்கி நம்ம இது மாதிரி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர் சூப்பராக இருக்குது. அரைச்சிட்டு வந்தோடனே ஒரு பாத்திரத்தில் கொட்டி அந்த சூடு வந்து ஆற வச்சிடணும். இது நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும் அரைக்கும் போது. நல்லா ஹெவியாக மிஷின் ஓடுறதுனா ஓடுனா தான் இந்த மஞ்சள் மையுங்க. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஒரு பிளேட்டில் கொட்டி அந்த சூடு ஆறுனோடனையும் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு இது வந்து நம்ம டெய்லி யூஸ்க்கு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா பூசி பிடிக்காதுங்க. எல்லாம் ஒரே இதாக வைக்காமல் ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வாசமாகவும் இருக்கும். அந்த மஞ்சள் வாங்கி அரைச்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் வச்சோம்னாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். நாங்கள் எப்போவுமே அப்படி தான் மஞ்சள் தீர தீர வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க.
சூப்பரான மஞ்சள் ரெடி. நீங்களும் இதே மாதிரி மஞ்சள்லாம் வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் பூச்சி பிடிக்காது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவையான போது ஒரு சின்ன பாக்ஸில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. Okay, thank you.